Praise the Lord. So கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்திலும் நமக்கு புதிதான ஒரு மாதத்தை காண நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்து வந்த 7 மாதங்களும் அவருடைய கிருபையின் கரம் நம்மோடு கூட இருந்தது. அவர் நம்மை நடந்து வர விடாமல் நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய தேவைகளின் மத்தியில் அவர் போதுமானவராய் இருந்திருக்கிறார். பலவீனங்களின் மத்தியில் அவர் நமக்கு பெலனாய் இருந்திருக்கிறார். சமாதானம் தேவைப்பட்டவர்களுக்கு அவர் சமாதானத்தின் தேவனாய் இருந்திருக்கிறார். ஸோ ஒவ்வொருவருக்கும் அவர் நல்லவராகவே இருந்திருக்கிறார். ஸோ இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான் நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். இந்த விசேஷ ஜெப நாளின் இந்த 3வது நாளில் நாம் தேவன் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை இன்னும் ஆழமாக இந்த மாதம் முழுவதும் அதன் ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாளிலே கூட நாம் சில காரியங்களை தியானிக்க போகிறோம். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் யோசுவா 21:45வது வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஸோ இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இதன் காரியங்களை நாம் 1ஆம் தேதி அன்று அதிகாலை திருவிருந்து ஆராதனையிலே தலைமை போதகர் அவர்கள் பிரசங்கிக்க நாம் கேட்டிருக்கிறோம். ஸோ தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாய் இருக்கிறது. அவர் நல்லவர். அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நல் வார்த்தைகள். இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை நல் வார்த்தைகள் எல்லாம். ஸோ தேவன் அவருடைய பிள்ளைகளும் இதே போல நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மத்தேயு 5வது அதிகாரத்தில் 48வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். ஸோ பிதாவானவர் எப்படி இருக்கிறாரோ அதே போல் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஸோ அவர் பூரண சற்குணர், பரிபூரணமான எல்லா விதமான குணங்களையும் உடைய அந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பூரணமான சற்குணம், எல்லா விதமான நல்ல குணங்களையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். ஸோ இந்த இடத்திலே பார்க்கிறோம், அவருடைய வாயிலிருந்து வருகிற நல் வார்த்தைகளில் எல்லாம். ஸோ பவுல் சொல்லுகிறார் 2 தீமோத்தேயு 4:7, நல்ல போராட்டத்தை போராடினேன்.
ஸோ அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் அந்த ஊழிய காலங்களிலே எவ்வளவு பாடுகளை அனுபவித்தார், எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார், எதிர்ப்புகளை சந்தித்தார், நெருக்கடிகளை சந்தித்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நல்ல போராட்டத்தை போராடினேன். அவர் வாழ்க்கையை அந்த கோணத்திலே பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை ஒரு கஷ்டமான காரியமாக, அந்த ஊழிய பாதைகளை அவர் ஒரு மோசமான ஒரு காரியங்களாக, இல்லாவிடில் அதை ஒரு நெருக்கமான நேரங்களாக அவர் பார்க்காதபடிக்கு அவர் சொல்லுகிறார், நல்ல போராட்டம். ஸோ வாழ்க்கை, அந்த ஊழிய காலங்கள், தேவனுக்காக அவர் வாழ்ந்த அந்த காலங்களை அவர் ஒரு நல்ல போராட்டம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ இப்படியாக வாழ்க்கையை எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு சாதகமான கோணத்தில் பார்க்கிற அந்த நற்குணம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவையாக இருக்கிறது. ஸோ எதையும் சாதக மனப்பான்மையோடு அணுகுகிற அந்த பிதாவின் நற்குணம், தேவன் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர், துன்பத்தை இன்பமாம் மாற்றுகிறவர் இல்லைங்களா? அவர் அப்படியாக சகலத்தையும் பாதகங்களை சாதகமாக மாற்றுகிறவர். அப்போ அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் எப்பொழுதும் ஒரு சாதக மனப்பான்மையோடு கூட, பவுல் சொன்னது போல நல்ல போராட்டம், இந்த வாழ்க்கை, இந்த ஊழியம், இந்த காரியம், இந்த வேலை, இந்த எல்லாமே தேவன் எனக்கு கொடுத்த நல்லவைகளாய் இருக்கிறது என்கிற அந்த பார்வை நமக்கு அவசியமாய் இருக்கிறது. தாவீது 2 சாமுவேல் 7:28 சொல்லுகிற காரியம், இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம், தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இந்த நல் விசேஷமான வார்த்தைகளை நீர் வாக்குத்தத்தம் பண்ணினீர். ஸோ நல்ல விசேஷமான, அப்போ இந்த இடத்துல இரண்டு விதத்திலே அந்த காரியம் உறுதிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ நல்ல விசேஷமான இந்த வாக்குத்தத்தங்களை தேவன் எனக்கு பண்ணினீர் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தங்களை அவர் பெற்றுக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். வாழ்க்கையின் முடிவில் அதை அவர் சுதந்தரித்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ அவருக்குள் இருக்கிற அந்த சாதக மனப்பான்மையை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நல்ல வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல பசி அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிலில் என்ன நல்ல வெயில், கெட்ட வெயில். ஆனால் அந்த வெயிலையும் கூட நன்மையானதாய் பார்க்கிற ஒரு சாதக மனப்பான்மை. ஸோ இந்த இடத்துல சில பேர் ஒரு பெரிய வெள்ளை துணியை கொடுத்து ஒரு சின்ன டாட்டை வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கங்களேன், அநேக பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அதில் ஒரு கருப்பு புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுக்க இருக்கிற அந்த வெள்ளை கலரை அநேகர் பார்ப்பது கிடையாது. ஆனால் அந்த இவ்வளோ பெரிய வெள்ளை துணியில் ஒரு சின்ன கருப்பு புள்ளி இருக்குது, அந்த காரியத்தை பார்க்கிறவர்கள் அநேகமாக இருக்கிறார்கள். ஸோ ஒரு சிலர் மற்றவர்களிடத்தில் இருக்கிற குறைகளையே பார்க்கிறவர்களாக இருப்பார்கள்.
நன்மையான காரியங்களை எடுத்துக்கொள்ளாதபடி மற்றவர்களிடத்தில் இருக்கிற குறைகளை மட்டுமே பார்த்து பழகுகிறவர்களாய் இருப்பார்கள். ஸோ அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்க தேவன் விரும்பவில்லை. நாம் சகலத்தையும் தேவனுடைய பார்வையில், தேவன் எப்படி ஒரு எல்லாவற்றையும் நன்மையானதாக பார்க்கிறாரோ அப்படிப்பட்ட பார்வை நமக்கு இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறதை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 143 10வது வசனத்துல நம்ம பார்க்க முடியும். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. உம்முடைய நல்ல அந்த ஆவியானவர் என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஸோ தாவீதின் கண்ணோட்டம் அப்படியா இருக்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய ஆவியானவர் நல்லவர், அவர் என்னை செம்மையான வழியிலே நடத்துகிறவர் என்கிற அந்த பார்வை நமக்கு தேவையா இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தில் அப்சலோம் அந்த இடத்துல தாவீதின் மகன், அந்த மகனால் துரத்தப்படுகிற தாவீது அங்கு சில அநேக மனுஷர்களோடு கூட அவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். வனாந்தரத்துக்கு கடந்து செல்லுகிறார். அப்பொழுது அந்த இடத்திலே அவர் யுத்தத்துக்காக அந்த இடத்துல அப்சலோம் அவருடைய ஜனங்களோடு கூட தன்னிடத்தில் இருக்கிற ஜனங்கள் யுத்தத்துக்கு செல்கிறார்கள். அப்பொழுது அங்கு நடந்த காரியங்களை வந்து அந்த இடத்திலே அவர்கள் செய்தியை கொண்டு வருகிற 2 பேரை குறித்து இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். 2 பேர், அகிமாஸ் என்கிற ஒரு மனிதன், கூஷி என்கிற ஒரு மனிதன். இந்த 18ஆம் அதிகாரத்துல தாவீதோடு கூட இருந்த மனிதர்கள் அப்சலோமோடு கூட இருந்த மனிதர்களோடு யுத்தம் செய்ய கடந்து செல்கிறார்கள். தாவீது அதன் முடிவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். அந்த இடத்துல அப்சலோம் அவருடைய மகனாய் இருக்கிறார். அந்த இடத்துல இவர் அங்கு என்ன நடக்க போகிறது, என்ன முடிவு உண்டாக போகிறது என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறவராக தாவீது காணப்படுகிறார். அப்பொழுது அந்த இடத்துல அவருடைய தளபதியாக இருக்கிற யோவாப் மற்றும் உள்ள மனிதர்கள் அந்த இடத்துல அப்சலோமை கொன்று போடுகிறார்கள். இந்த செய்தி தாவீதுக்கு வர வேண்டும். அப்சலோம் மரித்து விட்டார் என்கிற அந்த காரியம் தாவீதுக்கு இப்பொழுது சொல்லப்பட வேண்டும். இந்த 2 மனிதர்களும் அந்த இடத்துல அந்த செய்தியை சுமந்து கொண்டு வருகிறார்கள். உம்முடைய மகன் மரித்து விட்டான், ஆனால் நீர் ஜெயித்து விட்டீர் என்பதையும் சொல்ல வேண்டும், ஆனால் உம்முடைய மகன் மரித்து விட்டான் என்பதையும் சொல்ல வேண்டும். இந்த காரியங்களை சுமந்து கொண்டு அந்த 2 பேரும் வந்து சொல்லுகிற அந்த செய்தி அந்த இடத்துல அந்த வசனத்துல நம்ம பார்க்க முடியும். அவர் அங்கு 18வது அதிகாரத்துல 27வது வசனத்துல தாவீது அந்த இடத்துல இருக்கிற வருகிற மனிதரை பார்த்து சொல்லுகிறார், அவன் நல்ல மனுஷன், அவன் நல்ல செய்தி கொண்டு வருவான்.
வருகிற அந்த ஒருவன் நல்ல மனுஷன், அவன் நிச்சயமாக நல்ல செய்தியை கொண்டு வருவான். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த செய்தி இவருக்கு மிகவும் துக்கத்தை வருவிக்கிற ஒரு செய்தி. ஆனால் அவர்கள் அதை சொன்ன விதம் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது 18:28 நாம் பார்க்க முடியும். அகிமாஸ் சொல்லுகிறார், இரண்டாவது பகுதியை பார்க்கும் பொழுது, ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு விரோதமாய் தங்கள் கைகளை எடுத்த மனுஷரை ஒப்பு கொடுத்திருக்கிற உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவனாகிய உமக்கு விரோதமாய் கைகளை எடுத்த அந்த மனிதருக்கு நேரிட்ட காரியத்துக்காக நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அதே சமயம் கூஷி சொல்லுகிறார் 18:32, பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் சுகமா இருக்கிறானா என்று தாவீது கேட்கிறார். அந்த பிள்ளையாண்டானுக்கு நடந்தது போல ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களுக்கும் பொல்லாப்பு செய்ய உமக்கு விரோதமாய் எழும்புகிற யாவருக்கும் நடக்க கடவது. உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் இந்த இடத்திலே இந்த பிள்ளையாண்டானுக்கு நடந்தது போல அந்த மனிதர்களுக்கும் நடக்க கடவது அப்படின்னு சொல்லும் பொழுதே தாவீது அதை புரிந்து கொள்ளுகிறார், அப்சலோம் மரித்து விட்டான் என்று. ஆனால் இந்த இரண்டு பேருமே அப்சலோம் மரித்து விட்டான் என்கிற காரியத்தை அவர்கள் நேரடியாக சொல்லவில்லை. அது அவனை துக்கப்படுத்தும் என்பதை அறிந்திருந்தார்கள். ஆனால் அந்த நேரடியாக அந்த விஷயத்தை சொல்லாமல் அவர்கள் அதை மிகவும் அழகான ஒரு விதத்துல, ஆனால் தாவீது புரிந்து கொள்ளும்படியான ஒரு நல்ல செய்தியை போல, நீர் ஜெயித்து விட்டீர், ஆண்டவர் உமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார், உமக்கு விரோதமாக இருந்தவனுக்கு தேவன் இப்பொழுதும் இந்த காரியத்தை செய்தார் என்று சொல்லி அவர்கள் அதை அந்த இடத்திலே கொண்டு வந்த விதம், அந்த இடத்திலே அங்க தாவீது அதை புரிந்து கொள்ள செய்தது. இரண்டு பேருமே உம்முடைய மகன் மரித்து விட்டான் என்கிற காரியத்தை அங்கு அவர்கள் பேசவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாய், அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள், அப்படிப்பட்ட ஒரு சாதக சிந்தனை, எதையும் நன்மையாய் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு குணாதிசயம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எப்படி தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட நல் வார்த்தைகள், அதே போல மனிதர்களாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை கட்டுகிற வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிற காரியங்களாய் வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை தேவனுக்கு அவர்கள் உகந்தவர்களாய் மாற்றுகிற வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். உற்சாகத்தை இழக்க பண்ணுகிற வார்த்தைகள் ஒரு தேவ பிள்ளையின் வாயிலிருந்து வரக்கூடாது. அந்த இடத்துல அந்த காரியத்திலே நாம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. சங்கீதம் 125 4வது வசனம், இதில் தேவன் சொல்லுகிற அந்த இடத்துல தாவீதின் மூலமாய் சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும்.
ஸோ யாருக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே? நல்லவர்களுக்கு, நல்ல எண்ணங்களை உடையவர்கள், நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்கள், வாழ்க்கையில் சகலத்தையும் நன்மையான கோணத்தில் பார்க்கிறவர்களுக்கு, இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஸோ தேவன் நன்மை செய்ய வேண்டுமானால் நம்மிடத்திலே அதை பெற்றுக்கொள்ள தேவையான நன்மையான காரியங்கள் இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது பார்க்கிறோம் இல்லையா? பன்றிகளுக்கு முன்னே முத்தை போடாதிருங்கள். அப்போ நமக்குள் இருக்கிற அந்த நன்மையான அந்த சாதக சிந்தை, நன்மையான எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள், காரியங்கள், நல்ல காரியங்கள் தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள, அது எப்படி ஒரு ஆண்டனா வந்து அந்த அலைகளை பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல காரியங்களை அங்கு செயல்பட வைக்கிறதோ, தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு நமக்குள் நன்மையான குணங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ தேவன் அதை தான் இந்த இடத்துல நம்மிடத்துல இருந்து விரும்புகிறார். நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். ஸோ நல்லவர்களுக்கு, சகலத்தையும் நன்மையான கோணத்தில் பார்க்கிறவர்களுக்கு, வசனத்துல பார்க்கிறோம் இல்லையா, உங்களுடைய சிநேகிதருக்காகவே நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த இடத்துல நாம் பார்க்கிற காரியம், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். மத்தேயு 6:44. இயேசு இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்தார். அவர் முகத்திலே காரி உமிழ்ந்தவர்களை பார்த்து அந்த இடத்திலே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் ஆண்டவரேன்னு சொன்னார். முள்முடியை அவர்கள் தலைமேலே வைத்தவர்கள், அந்த அந்த உடலில் இருந்த காயங்களில் இருந்த அந்த துணியை பீத்து எடுத்தவர்களை, அவ்வளவு வலிகளை வேதனைகளை உண்டாக்கின அந்த மனிதர்களுக்காக இயேசு ஜெபிக்கிறார். பிதாவே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரியம், அப்படிப்பட்ட ஒரு நன்மையான குணாதிசயம் தேவ பிள்ளைகளுக்குள் இருக்க வேண்டியது அவசியம். அதை தான் சங்கீதம் 143 பார்க்கிறோம். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியிலே நடத்தட்டும். ஸோ கடந்த மாதத்திலே பார்த்தோம், உம்முடைய ஆவியினாலே ஆகும். ஸோ இந்த நன்மையான எண்ணங்கள், நன்மையான வார்த்தைகள், நன்மையான காரியங்கள் ஒரு தேவ பிள்ளைகளுக்குள் உண்டாக வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே அதை உண்டாக்க முடியும்.
ஸோ இந்த மாதத்தில் நமக்கு ஜெபத்தின் மாதமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே நாம் அதிகமாய் ஜெபிக்க போகிறோம். அந்நிய பாஷையில் ஜெபிக்க போகிறோம். தொடர்ச்சியாக சங்கிலி தொடர் ஜெபத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். ஸோ இந்த ஜெபத்தில் எல்லாம் நாம் விரும்பி வாஞ்சிக்கிற காரியங்கள், ஆண்டவரே எனக்குள் இருக்கிற அந்த நன்மையான குணாதிசயம், நீர் கொடுக்கிற அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுகிற தகுதி உள்ளவளாய் என்னை மாற்றட்டும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். தகுதி உள்ளவர்களாய் எங்களை மாற்றட்டும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நேரத்தில் கூட நாம் ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பா தேவன் நீர் ஆண்டவரே, பா நல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. பா நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்தில் இருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இருந்து இறங்கி வருகிறதுன்னு பார்க்கிறோமே. அப்ப அப்படிப்பட்ட நன்மையான காரியங்களை செய்கிறவர்களாய், நல்ல ஆண்டவரே குணாதிசயங்களை, நல்ல சுபாவங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல வார்த்தைகளை உடையவர்களாய் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் ஆண்டவரே அப்பா எங்களை மாற்றிக்கொள்ள தேவன் உதவி செய்வீராக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களை அப்படிப்பட்ட மாற்றத்துக்குள் நடத்தி செல்ல எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். அப்பா உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்க மகிமைப்படுவீராக, வழி நடத்துவீராக. எல்லா துதியையும் கனத்தையும் உமக்கே செலுத்தி Jesus வின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.